அன்பு Non-brahmin உள்ளங்களே, இன்றைய தம்மபத பாடங்கள். இப்போதும் நீ உலர்ந்த சருகு போல் ஆகிவிட்டாய். யமதூதர்கள் உன் அண்டையில் வந்திருக்கின்றனர். நீயும் பிரிவதற்கான வாயிலில் நிற்கிறாய். ஆனால் நீயோ செல்லும் வழிக்கு வேண்டிய உணவு ஏதும் தயாரிக்கவில்லை. இது முதல் பாடம். நீ ஒரு தீவை தயாரித்துக்கொள், விரைவாக முயற்சி செய், அறிஞனாக இரு. உன் மலங்கள் துடைக்கப்பட்டு பாவங்கள் நீங்கியதும் நீ மேலோர் தங்கும் சொர்க்கத்தை அடைவாய். இது இரண்டாவது பாடம். உன் வாழ்க்கை முடியப் போகிறது. யமன் சந்நிதிக்கு நீ வந்துவிட்டாய். வழியிலே தங்கும் இடமும் வேறில்லை. நீயோ செல்லும் வழிக்கு வேண்டிய உணவு எதுவும் தயாரிக்கவில்லை. மூன்றாவது பாடம். நீ ஒரு தீவை தயாரித்துக்கொள், விரைவாக முயற்சி செய், அறிஞனாக இரு. உன் மலங்கள் துடைக்கப்பட்டு பாவங்கள் நீங்கியதும் மறுபடி பிறப்பும் மூப்பும் உனக்கில்லை. இது நான்காவது பாடம். இது இந்த நான்கு பாடம் ஒரு தொகுதியாக இருப்பதனால் இந்த நான்கு பாடங்களையும் நான் இன்றைய வகுப்பிற்கு எடுத்துக்கொண்டேன். இவை வாழ்க்கையில் மரணம் எப்பொழுது வேண்டுமானாலும் சம்பவிக்கும் என்பதை நமக்கு நினைவுபடுத்துகிறது, வேறு ஒன்றும் இல்லை. மனிதன் என்ன நினைக்கிறான், நாம் ஏதோ கிராமத்தில் சொல்வது போல் குச்சி அடிச்சுக்கின்னு இருந்து உக்காந்து இருக்க போகிறான் பொழுது அப்படின்ட்டு சொல்கிறாங்க இல்லையா? அதே போல் மனிதன் என்னமோ எப்படி இருந்தாலும் நம்ம நாளைக்கு ஒன்றும் சாக போகிறதில்ல, எப்படி ஒன்றாலும் நம்ம எப்படி இருந்தாலும் நம்ம ஒன்றும் இப்போதைக்கு ஒன்றும் சாக போகிறதில்ல, இந்த மாதிரியான எண்ணத்தோடு தான் வாழ்கிறான். ஆனால் எந்த ஒரு ஆன்மீக பாடமுமே மரணத்தை நினைவுபடுத்தும். அதற்கு பிறகு அது எப்பொழுது வேண்டுமானாலும் வரும் என்பதை நினைவுபடுத்தும். அதனால் அந்த அப்பொழுதுதான் அதனுடைய தேவையை மனிதன் உணர்ந்து மரணம் சம்பவிப்பதற்கு முன்னால் நாம் எதை தேட வேண்டும் அதை தேட வேண்டும் என்று அதை நோக்கி பயணப்படுவான். அதான் இங்கே சொல்லுகிறது. இப்போதும் நீ உலர்ந்த சருகு போல் ஆகிவிட்ட. நீ என்னமோ நினைத்து கொண்டிருக்கிறாய், நான் அப்படி கொடி கட்டி வாழ்கிறேன், இப்படி கொடி கட்டி வாழ்கிறேன் என்று. ஆனால் மரணம் வந்து சம்பவிக்கும் பொழுது நீ ஒரு உலர்ந்த சருகுதான். இப்போதும் நீ அப்படித்தான் இருக்கிறாய். உன்னால் யாராலுமே நிச்சயித்து சொல்ல முடியாது மரணம் இப்பொழுது இப்படித்தான் சம்பவிக்கும், இப்பொழுதுதான் சம்பவிக்கும் என்று. யமதூதர்கள் உன் அண்டையில் வந்திருக்கின்றனர் இல்லையா? ஒவ்வொரு நாளும் ஒரு மணி நூறு வயது என்றே வைத்து கொண்டால் கூட அவன் மறுநாள் பார்த்தானா நூறு வயதிலிருந்து ஒரு நாள் குறைவு என்று ஆகிவிடுகிறது அவனது வாழ்நாள்.
அதனால் ஒவ்வொரு நாளுமே யமதூதர்கள் அவனை நெருங்கி தான் வந்து கொண்டு இருக்கிறார்கள். நீயும் பிரிவதற்கான வாயிலில் நிற்கிறாய். இது எதுவுமே நமக்கு புரியும் உணர்வதில்லை. மக்கள் இதை எதையுமே உணர்வதில்லை. அதுதான் தர்மராஜனை கேட்ட யக்ஷன் கேள்வி கேட்கும் பொழுது மிகப்பெரிய அதிசயம் எது என்று சொல்லும் பொழுது, எதிர்த்த வீட்டிலும் பக்கத்து வீட்டிலும் இறந்து கொண்டே அன்றாடம் பல இரவு பல மரணங்களை பார்த்து கொண்டே இருந்தும் நமக்கு மட்டும் மரணமே வராது என்று மனிதன் உறுதியாக வாழ்கிறான் இல்லை, அதான் மிகப்பெரிய அதிசயம்னு சொன்னாராம். தனக்கு தனக்கு மட்டும் அந்த மரணம்லாம் வராது என்பதை போன்ற ஒரு அதிசயமான மனநிலை மனிதனுக்கு இருக்கிறது என்று சொல்வார். அதனால் இது வந்து அந்த மனநிலையை உடைக்கிறது. அப்படி இருக்காதே என்று சொல்லுகிறது. அதை வள்ளல் பெருமான் அதை சொல்லுவார், பொய் கட்டி கொண்டு வாழ்கின்றீர். இந்த உடம்புக்கு மெய்யின்னு தான் பேர், ஆனால் இது பொய்ன்னு சொல்றார். பொய் கட்டி கொண்டு வாழ்கின்றீர், புலை கட்டி கொண்டீர். புலைன்னா அந்த இதுதான் ரத்தம், சதை, மாமிசம், இதெல்லாம் இதை தான் போய் மெய் போல வாழறீங்கன்னார். பொய்யுடல் வீழின் எங்கே செல்வீர், எது புகுவீர், எத்துணை கொள்கின்றீர், பித்துழுகிறேன் எல்லாம் பாடுறார் அவர். இப்படி தான் பண்ணுவார்கள். அந்த மரணம் எப்போனாலும் சம்பவிக்குமே, நீ வந்து அதற்கான வழிப்பயண மரணம் இறந்த பிறகு நீ செல்லும் வழிப்பயணத்திற்கு இப்பொழுதே ஏதாவது தயாரித்து வைத்து கொண்டாயா என்று தான் கேட்பார்கள். அதான் நீ சொல்லுகிறது. ஆனால் நீயோ செல்லும் வழிக்கு வேண்டிய உணவு எதுவும் தயாரிக்கவில்லை. மரணம் வந்து யமதூதர்கள் அழைத்து செல்லும் பொழுது செல்லும் வழிக்கு உனக்கு உணவு தயாரிக்க, ஒரு ஊர் பயணம் செல்கிறாய், இரண்டு நாள் ஆகிறது, இல்லை நான்கு நாள் சுற்று சுற்றுலா செல்கிறோம். அதில் உணவிற்கு வழியில் சாப்பிடுவதற்கென்று புளி சாதம் கட்டிக்கொள், கெடாத சப்பாத்தி கட்டிக்கொள், சபரிமலை யாத்திரை செல்கிறோம், இதெல்லாம் தயாரித்து எடுத்து செல்கிறோம். என்ன என்றால் வழி பயணத்திலே நாம் உணவு தயாரித்து கொண்டு செல்ல வேண்டும் என்பது இன்றும் இருக்கிறது. அந்த காலத்தில் இந்த மாதிரியான சிற்றுண்டி விடுதிகள் எல்லாம் நிறைய எல்லாம் இல்லை. இருந்தாலும் இப்பொழுது இருக்கும் பொழுது கூட நாம் தயாரித்து கொண்டு செல்கிறோம். அப்படின்னா என்ன பொருள்? ஒரு வழிப்பயணம் மேற்கொள்ளும் பொழுது நாம் அதற்கான உணவு தயாரிப்பது என்பது நமது இயற்கை. இதே போல யமன் அண்டைவாளியில் வந்து நிற்கிறான், நம்முடைய ஆயுள் முடியப் போகிறது, ஆனால் செல்லும் வழிக்கு வேண்டியதும் நீ தயாரிக்கவில்லையே என்று கேட்கிறார்கள். நீ ஒரு தீவை தயாரித்துக்கொள். தீவு என்றால் இந்த இடத்துல தனியான இடம் என்று பொருள், வேறு ஒன்றும் இல்லை. நீ ஒரு தீவை தயாரித்துக்கொள், விரைவாக முயற்சி செய், அறிஞனாக இரு. அவ்வளோதான். உன்னை சுற்றி நீயே ஒரு தீவு போல ஆக்கி கொண்டு விடு. சில பேர் வந்து யார் கூடயும் ஒட்டி பழக பழக மாட்டாங்க, ரிசர்வ் டைப்புன்னு சொல்லுவாங்க. அப்படியே தான் உண்டு தான் இது உண்டுன்னு சொல்லிட்டு. இது வந்து அதை சொல்வதல்ல.
அறிஞனாக இரு, அவ்வளோதான். அறிஞனாக இருக்கும் பொழுது இந்த சமுதாயம் வந்து ஆசைகளின் பின்னால் ஓடுகின்ற சமுதாயம், மிகப்பெரிய மக்கள் கூட்டம் ஆசைகளை நிறைவேற்றி கொள்வதிலே போட்டி போட்டு கொண்டு ஓடுகின்ற சமுதாயம். இதனோடு சேர்ந்து நீயும் ஓடிய அறிஞனாக ஆவது என்பது இயலாத காரியம். அதனால் விரைவாக ஒரு தீவை என்றால் உன்னை சுற்றி ஒரு வட்டத்தை ஏற்படுத்திக்கொள், அல்ல எல்லோரையும் அதை அனுமதிக்காதே, அதில் இருந்து விரைவாக முயற்சி செய் என்று சொல்லுகிறது. அறிஞனாக இரு. அப்படி இருந்தால் என்ன நடக்கும்? உன் மலங்கள் துடைக்கப்பட்டு பாவங்கள் நீங்கியதும் நீ மேலூர் தங்கும் சொர்க்கத்தை அடைவாய். இதுதான் வழியிலே வேண்டிய உணவு தயாரிக்கும் விதம் இல்லையா? காதற்ற ஊசியும் வாராது காணும் கடை வழிக்கேன் அப்படி என்று சொன்னார். பட்டினத்தடிகளுக்கு அவருடைய மகன் உபதேசம் செய்தார் சிவபெருமானே மகனாக வந்து. அப்படி என்னால் என்ன பொருள்? இறந்த பிறகு ஒரு காதருந்த ஊசி, துணி தைப்பதற்கு பயன்படாத ஊசி கூட உன்னை உன்னால் எடுத்து செல்ல முடியாது. அப்படியானால் என்ன பொருள்? அதற்கான பற்றி தொடர்வன இருவினை புண்ணிய பாவமுமே என்று. புண்ணிய பாவம் தான் பற்றி தொடர்கின்றன. அதனால் அதற்கு உரியத புண்ணியங்களை நீ தயாரித்து வைத்துக்கொள் என்று சொல்லுகிறது. அதே படம் தான் இங்கே தம்மபதம் புத்த பகவான் அதுதான் சொல்கிறார். நீயோ செல்லும் வழிக்கு வேண்டிய உணவு எதுவும் தயாரிக்கவில்லை. அப்படியானால் தயாரிப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்றால் நீ அறிஞனாக இரு. அப்படி அறிஞனாக இருப்பதற்கு நீ விரைவாக முயற்சி செய்ய வேண்டும். விரைவாக முயற்சி செய்வதற்கு நீ தனிமையில் இருந்தால்தான் அது சாத்தியப்படும். அப்படியெல்லாம் இருந்தால் என்ன நடக்கும் என்றால் மலங்கள் துடைக்கப்பட்டு பாவங்கள் நீங்கும். அப்படி பாவங்கள் நீங்கிய பிறகுதான் நீ மேலூர் தங்கும் சொர்க்கத்தை அடைவாய். இவ்வளவு விஷயம் இருக்கிறது. அது அப்படியே ஒன்று நாளைக்கே போய் நாளன்னைக்கே போய் அடைகிற விஷயம் இல்லை. இந்த அளவுக்கு பாடுபட வேண்டும் அதற்கும் என்று தெளிவாக சொல்லுகிறது. மீண்டும் அடுத்த பாடம் இதையே தான் நினைவுபடுத்துகிறது. மீண்டும் உன் வாழ்க்கை முடியப் போகிறது, யமன் சந்நிதிக்கு நீ வந்துவிட்டாய், வழியிலே தங்கும் இடமும் வேறில்லை, நீயோ செல்லும் வழிக்கு வேண்டிய உணவு எதுவும் தயாரிக்கவில்லை. மூன்றாவது பாடமும் அதையே சொல்லுகிறது. முதல் பாடம் நீ பிரிவதற்கான வாயிலில் நிற்கிறாய் என்று சொல்லுகிறது. யமதூதர்கள் உன் அண்டையில் வந்திருக்கிறார்கள்னு சொல்லுகிறது. நீ இப்பொழுதும் உலர்ந்த சருகு போல ஆகிவிட்டாய் என்று சொல்லுகிறது. இந்த பாடம் நீ வழியிலே தங்க இடமும் வேறு இல்லை என்று சொல்லுகிறது. யமன் சந்நிதிக்கே நீ வந்து விட்டாய் என்று தான் சொல்லுகிறது. அப்படி இல்லையே, எனக்கு ஆயுள் பார்த்தேனே, ஜாதகம் பார்த்தேனே, இவ்வளோ ஆண்டுகள் இருக்கின்றன. அது கண்ணை மூடி கண்ணை திறப்பதற்குள் ஓடிவிடும் வாழ்க்கை. இங்கு நான் வரும்பொழுது ஏதோ நாற்பது வயது இருக்கலாம், முப்பத்தஞ்சு வயது இருக்கலாம். இப்போ பார்த்தா அடுத்த வருடம் அறுபது வயது வந்துவிட. இருபது ஆண்டுகள் எப்படி ஓடியது என்கின்றே தெரியவே இல்லை. சர் என்று ஓடிவிட்டது. திரும்பி பார்ப்பதற்குள் ஓடிவிட்டது. அதை தான் சொல்லுகிறது இது. வாழ்க்கை முடிய போகிறது என்றால் நீங்கள் இதுவரைக்கும் வாழ்ந்த வாழ்க்கையை திரும்பி இப்படி திரும்பி பார்த்தீங்கன்னா இவ்வளோ இந்த வயசு என்பது உங்களுக்கு அதிசயமாக இருக்கும். அந்த பழைய வாழ்க்கையெல்லாம் ஓடிவிட்டு இருக்கும், உங்கள் கையில் இல்லை அதையெல்லாம். அதே போல் இதுவும் ஓடிவிடும். ஓடிவிட்டு அந்த வாழ்வின் கடைசி கட்டத்தில் நிற்கும் பொழுது என்ன நிலைமையோ அதை இப்பொழுதே நினைத்து பார்த்து பயணத்திற்கு ஏற்பாடுகளை செய், அதை சொல்லி கொடுக்கிறது. ஒரு அறிவுள்ள ஒரு தந்தை என்ன செய்வான், மகனிடம், மகனே தூரதேசம் பயணம் செய்கிறாய், இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கிறது, இன்னும் துணியெல்லாம் அப்படி அப்படியே இருக்கிறது, எல்லாத்தையும் வாஷ் பண்ணலை, எல்லாத்தையும் அயன் பண்ணி எடுத்து வச்சுக்கல, அதை வாங்கலை இதை வாங்கலைன்னு அந்த பயணத்துக்கு தேவையானது எல்லாத்தையும் சொல்லிக் கொடுப்பா தந்தை என்ற ஸ்தானத்தில். நான் நாளைக்கு கிளம்ப போகிறேன், இன்றைக்கி என்ன நீ பண்ண அரட்டை அடிச்சுன்னு இருக்கிற, எல்லாத்தையும் எடுத்து வை, எல்லாத்தையும் பண்ணு, அதை பண்ணு, இதை பண்ணு, எவ்வளோ வேலை இருக்குதுன்னு சொல்கிறாங்க இல்லையா? அதே தான் இதுவும். அதே போல் மரணம் சம்பவிக்க போது அதுதான் நிச்சயமாக எழுதப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. அந்த மரணத்துக்கு பிறகு வாழ் வாழ்க்கையை பற்றி நீ கவலைப்படாமல் இருக்கிறாயே, இதை தான் வள்ளல் கேட் வள்ளல்பெருமான் கேட்டாலும் இதான் கேட்கிறார், புத்தர் கேட்டாலும் இதையே தான் கேட்கிறார். அதற்கு இப்பொழுதே நீ தயார்படுத்தி கொள்ள வேண்டாமா? நீ வந்து ஏதோ ஒரு நம்மளா ரொம்ப நாள் இருக்க போகிறோம் அதனால் அப்படின்லாம் இல்லை. பனிபடு சோலை பயன் மரம் யாவும் கனி உதிர்ந்து விழுந்தற்று இளமை என்று சொன்னார் நாலடியார் சொல்லுகிறது. ஒரு மரத்திலே பழுத்த பழங்கள் கூட அந்த மரத்திலே ஒட்டி கொண்டிருக்கும், ஆனால் பிஞ்சுகள் கூட உதிர்ந்து விடும். அப்படித்தான் வாழ்க்கை நிலையற்றது என்று சொல்றார் இல்லையா? இதுதான் அதுதான் நீ சொல்லவே முடியாது. காய்த்து பழுத்த மரம் கூட ஒட்டின்னு இருக்கும், ஆனால் பார்த்தா பிஞ்சு கூட உதிர்ந்து போய்விடும். அதே போல தான் நிலையற்றது வாழ்க்கை என்று சொல்லுகிறது நாலடியார். இதுதான் எல்லாவற்றையுமே நமக்கு அதில் நாட்டம் இருந்தால் இம்மாதிரியான உண்மைகள் எல்லாம் நம்ம இடம் வந்து சேர்ந்து நம்மை சிந்திக்க வைப்பதற்கு தானாகவே அது வந்து சேரும். அதை தான் இதை சொல்லுகிறது. வழியிலே தங்கும் இடமும் இல்லை, நீயோ செல்லும் வழிக்கு வேண்டிய உணவு எதுவும் தயாரிக்கவில்லை என்று அடுத்த படம் அதை சொல்லுகிறது. மரணம் வரப்போகிறது, என்னதான் செய்யப்போகிறாய்? நீ ஒரு மீண்டும் அதை சொல்கிறார், நீ ஒரு தீவை தயாரித்துக்கொள், விரைவாக முயற்சி செய், அறிஞனாக இரு. உன் மலங்கள் துடைக்கப்பட்டு பாவங்கள் நீங்கியதும் மறுபடி பிறப்பும் மூப்பும் உனக்கில்லை. அந்த இரண்டாவது பாடம் என்ன சொல்லுகிறது? மலங்கள் துடைக்கப்பட்ட பாவங்கள் நீங்கியதும் நீ மேலூர் தங்கும் சொர்க்கத்தை அடைவாய் என்று சொன்னது. நாலாவது பாடம், நீ மலங்கள் துடைக்கப்பட்டு பாவங்கள் நீங்கியதும் மறுபடி பிறப்பு, மீண்டும் பிறப்பும் மூப்பும் உனக்கில்லை. அப்படி என்றால் என்ன அர்த்தம்? பிறப்பும் மூப்பும் துன்ப துன்பமானவை, அதிலிருந்து விடுதலை பெறுவதுதான் உண்மையிலேயே இன்பம் என்று இது சொல்லித் தருகிறது இல்லையா? அந்த விடுதலை பெற்றவர்களுக்கு தான் தெரியும் அந்த பிறப்பு என்பதும் மூப்பு என்பதும் எப்படிப்பட்ட துன்பம் என்பது. அந்த விடுதலை பெற்றும் உடம்பிலே வாழ்ந்து கொண்டு இருக்கும் பொழுதே அவர்களுக்கு தெரிந்து கடகட என்று சொல்லி வைத்து விட்டு சென்று விடுவார்கள். யாருக்காவது உபயோகப்படும். எப்படி அவங்க அவங்க வாழும்போது அதை ப பயிற்சி முயற்சி செஞ்சு வரும் ரொம்ப குறைவாகத்தான் இருப்பார்கள். அதோட இவர்களுடைய ஆற்றலினால் அதை பயன்படுத்தி கொண்டு அவர்களுடைய சுற்றுச்சூழல் எல்லாமே ஞான மார்க்கத்துக்கு உபயோகப்படுகின்ற சூழ்நிலைகளாக தானாக மாறிவிட்டிருக்கும்.
அதனால் அந்த சூழ்நிலைகளே நுழைவதனால் அந்த பலத்தில் கொஞ்சம் பேர் வருவார்கள், அவ்வளோதான். ஆனால் பின்னாளில் வந்து அதிகம் பேர் அது வந்து பயன்பட, வெறும் சமயமாக மட்டும் பயன்படும். அங்கே போனோம், புத்தர் கோயிலில் கும்பிட்டோம், எங்களுக்கு வந்து நல்லது நடந்தது, அந் அந்த அளவுக்கு தான் மக்கள் நிறைய பேர் வருவார்கள். அந்த கொள்கையை பின்பற்றினோம், அந்த நிர்வாண பெற்று அடைந்தோம்னு சொல்கிறவர்கள் எங்கேயோ யாரோ தான் இருப்பார்கள். அதுக்குள்ளே தான் மடம் வரும், அதுக்கு சொத்து வரும், அதுக்கு யார் தலைவர்னு அந்த மடாதிபதி யார், அடுத்த சீடன் யார், அந்த சண்டைங்கள்லாம் கட கட கடன்னு ஆரம்பிச்சிடும். அப்புறம் அடுத்த மதத்துக்காரனை எப்படி தாக்குறது அப்படின்ட்டு அவங்க மேலே வெறுப்பு வளர்க்குற விஷயங்கள் இன்னொரு பக்கம் நடக்கும். கொச்ச கொச்ச கொச்சம் நடக்கும். இதில் எங்கேயுமே பாடத்தை எல்லாம் கோட்டை விட்டுருவோம். அதனால தான் திரும்ப திரும்ப அதை சொல்லுகிறது. நீ ஒரு தீவை தயாரித்துக்கொள், விரைவாக முயற்சி செய். அன்பு சொன்னது போல் தீவை தயாரித்துக்கொள் என்றால் தனிமைப்படுத்திக்கொள் உன்னை. வள்ளல் பெருமான் சொல்வதைப் போல தனித்திரு, பசித்திரு, விழித்திரு என்று சொன்னதைப் போல தனிமையாக இரு, விரைவாக முயற்சி செய். ஆனால் முயற்சி செய்து கொண்டே இரு, அறிஞனாக இரு, அறிவை பெற்று அறிஞனாக இரு, அறியாமையிலே உழலாதே. அதற்கு பிறகு உன் மலங்கள் துடைக்கப்பட்டு பாவங்கள் நீங்கியதும், அது அந்த ஒரு பாயிண்ட் பெண்டிங்கில் இருக்கும். மலங்கள் மும்மலம்னு சொல்கிறார் இல்லையா, மும்மலங்கள் நீங்கியதும் அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்கவாசகரும் பாடுறார் இல்லையா, மலம் சோறும் ஒன்பது வாயிற்குடிலை மலங்க எல்லாம் பாடுறார். அதே போல் உன் மலங்கள் துடைக்கப்பட்டு, பொதுவாக நம்மளுடைய இந்து சமயத்தில் மும்மலங்கள்னு சொல்லுவாங்க. ஆணவம், கண்மம், மாயை அப்படிங்கிற மும்மலங்கள் நீங்கியதும் இறைவனை தெரிந்து கொள்ளலாம். அதுதான் இவரும் சொல்லி, உன் மலங்கள் துடைக்கப்பட்டு பாவங்கள் நீங்கியதும் மறுபடி பிறப்பும் மூப்பும் உனக்கில்லை, மீண்டும் பிறப்பும் வயோதிகம் என்பதும் உனக்கு இல்லை, அது விடுதலை அடைந்துவிடும். இப்போ புத்த பகவான் அந்த நிலையை அடைந்திருக்கிறார் இல்லையா, இப்போ மறுபடி பிறப்பு மூப்பும் உனக்கு இல்லைன்னா அவங்க அப்படியே அழிஞ்சு போய் எங்கே என்ன ஆனாங்கன்னே தெரியாமல் அப்படியே காற்றுல கலந்துட்டாங்க அப்படி சொல்ல முடியாது அதை. ஏன்னா இது வந்து எப்படி உபதேசம் பண்ணுறாரு எனக்கு, மறுபடியும் இந்த உடம்பு எடுத்து பிறக்க வேண்டிய அவசியமோ அதில் உள்ள பிணி மூப்பு இவைகளில் உழல வேண்டிய அவசியமோ இல்லாத அளவுக்கு விடுதலை அடைஞ்சிடுறாங்க. விடுதலை அடைந்த நிலையிலே இருக்கிறார்கள் அவர்கள். அப்போ என்னை போன்ற த பக்குவம் உள்ளவர்கள் என்று அவர்கள் அவர்கள் யாரை எண்ணுகிறார்களோ அவர்களுக்கு உடனே தொடர்பு கொண்டு அந்த உயர்நிலைகளிலே தொடர்பு கொண்டு, நான் முன்பே சொல்லியிருக்கிறேன், ஆகாயத்திற்குள் ஒரு ஆகாய, அதற்குள் ஒரு ஆகாயம்லாம் இருக்கிறது. அதிலிருந்து தான் புத்த பகவான் வந்து. அப்போ தான் முதன் முதல்ல பார்த்தேன் நான், ஆகாயத்துக்குள் ஆகாயம், அதுக்குள் ஒரு ஆகாயம் என்றெல்லாம் பார்த்தேன். அப்போது அதை தான் இவங்களும் சொல்லியிருக்கிறார்கள். வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம்னு சொல்கிறார் பத்ரகிரியார். என்று வருமோ நாளைக்கு தான் வருமோ என்று வருமோ அறியேன்.
எங்கோவேன் பாடுறார். அதில் என்ன சொல்கிறார்? வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கு. வெளி என்றால் ஆகாயம், அந்த ஆகாயத்துக்குள் ஆகாயம் இருக்கிறதுன்னு அவரும் சொல்கிறார். அதையெல்லாம் கடந்து சும்மா இருக்கின்ற சுகம் ஒன்று இருக்கிறது, அது என்னைக்கு வருமோ தெரியலையே அப்படின்ட்டு அவர் வந்து பத்ரகிரி புலம்பல்ல அவரும் புலம்புறார். இது எல்லாமே உண்மைகள் தான். எந்த பிரச்சனைன்னா நாம் அதை ஏற்றுக்கொண்டு அதை நோக்கி பயணப்படாத பிரச்சனை தான். அதை எடுத்துக்கொண்டு ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கொண்டு அதை ஒரு வைராக்கியமாக வைத்து நான் இந்த நிலையை எட்டி பிடிப்பேன் என்று சொல்லி அதுக்காக பாடுபட்டு வாழ் வாழாத ஒரு அந்த தவறு மட்டும்தான். அது ஏன்னா அதில் வாழ ஆரம்பித்து விட்டால் அவன் ஆரம்ப காலத்தில் வருகிற கஷ்டங்களும் சங்கடங்களும் பார்த்தா மற்றவன் பார்த்தா பயந்துருவான், ஐயோ வீணாக போயிட்டான். இப்போ நானும் சாதக காலத்தில் எங்கள் ஊர்லெல்லாம் எல்லாம் சொல்ல ஆரம்பித்தாங்க. அண்ணனூரில் நல்லா கேட்டிங்கன்னா கேட்டால் சொல்லுவாங்க, நல்லா படிச்சிருந்த அந்த பையன், நல்லா வசதியான குடும்பம், ஆனால் நம்ம சாமியார் ஆக போகிறேன்னு சொல்லிட்டு வீணா வீணாக்கினான் வாழ்க்கையை, அப்படி தான் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த ஆரம்ப கால தசையில் எலும்பும் தோலுமாலாம் மாறி ஒரு பைத்தியம் மாதிரிலாம் ஐயா அப்படி இருக்கும்போது அதை பா அதனால் எல்லாம் பயப்படுவான். நம்ம அதில் அதில் போனோம்னா நம்மளும் இதை போல் ஆகிடுவோம். இந்த இலக்கை எட்டி பிடித்த பிறகு இப்போ நான் உங்ககிட்ட அதை பகிர்ந்து கொள்கிறேன். இது பெரிய இலக்கு இருக்கிறது, அதை அடித்தால் அதை விட பெரிய லாபம், வாழ் வாழ்ந்த வாழ்க்கைக்கு அதை விட பெரிய பயன் எதுவும் இல்லை. இதெல்லாம் சிறிய இன்பம் தருகின்ற சிற்றின்பங்கள் தான். நான் பல வகுப்புகளிலே பல விதங்களை விளக்கி கொண்டே தான் வருகிறேன் இன்றைக்கு. அதனால் அந்த ஆரம் அந்த சாதக திசையில் அவர்கள் படுகின்ற அந்த அவஸ்தையை பார்த்து தான் மற்றவங்க பயந்துடுறாங்க. அதுக்கு ஒன்று செய்ய முடியாது, நம்பிக்கை வைத்து தான் பயணப்பட வேண்டும். சில சமயம் அந்த இலக்கை எட்டி பிடிக்க முடியாமலேயே மர மரணமும் வந்து விடும் சில பேருக்கு. அதுக்கு தான் கிருஷ்ணர் கீதையில் அடுத்த பிறவியில் நீ எங்கே விட்டாயோ அங்கிருந்து தொடரும்னு சொல்கிறார். இந்த ஒரு பாடம்தான் பிறவிதோறும் வரும் என்றெல்லாம் சொல்லி எல்லாவற்றையுமே விடை இருக்கிறது, எல்லாவற்றுக்குமே விடை இருக்கிறது. அதை எடுத்துக்கொண்டு நாம் செயல்பட்டு இலக்கை அடைந்தோமானால் நமது வெற்றி உண்மையிலேயே பெரிய வெற்றி தான். அதுதான் புத்த பகவான் சொல்லுகிறார். ஆரம்பத்தில் சொன்னது போல் Non-brahmin உள்ளங்களே இப்பெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சுட்டேன். என்ன பிராமணர்கள் வந்து பிடிக்கவே மாட்டேங்குது, எரிச்சலாக வருது, நான் கெக்க பெக்கன்னு ஒரே நக்கலும் கிண்டலுமா போய் என்ன ஆக போகிறாங்கன்னு தெரியல. நான் எனக்கு அவங்கள பார்த்தா தான் பரிதாபமாக இருக்கிறது. ஏன்னா இது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அரசியல்வாதிங்க ஒருத்தவங்க ஒருத்தவங்களை கிண்டல் அடிக்கிறது, நக்கல் அடிக்கிறது, இது இதுக்கும் இந்த நிலை எட்டி பிடித்தவங்கள நக்கல் அடிக்கிறது நிறைய வித்தியாசம் இருக்கிறது. அதை வந்து குருநாதர் வந்து துறவிகளிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்னு ஒரு சில பத்து பதினைந்து விஷயங்களை எடுத்து எழுதி கொடுத்துட்டு அதை இங்கே வந்து அச்சடித்து எல்லாருக்கும் கொடுப்பார்கள். அதில் தெளிவாக அதை சொல்கிறார், துறவி நிலை உனக்கு புரியாது, நீ அங்கே போயிட்டு நீ வந்து அவங்கள மனசால் தப்பாக நினச்சிட்டா கூட தோஷம் வந்து உனது ஆன்மாவை சுல் என்று சுட்டுவிடும்னு சொல்கிறார். அவ்வளவு ஜாகிரதையாக இருக்க வேண்டிய ஒரு நிலையை சர்வ சர்வம் தான் பிராமணா தான் வந்து வஸ்தி ஜாதி, பிராமணர் செய்கிற தவறெல்லாம் சுட்டி கிடறா ஜாதி இல்லைன்றார். அந்த பிராமணர்களுடைய தவறான கொள்கைகளால் சமுதாயம் வந்து திணறி இருக்கிறதுன்றதெல்லாம் சொல்கிறாருன்னு உடனே அடித்து தள்ளுறானுங்க. அதனுடைய விளைவோ அந்த வார்த்தைகளுக்கு அவ்வளோ விளைவு இருக்கும். அது வந்து அது கூட தெரிஞ்சுக்காத நிலையில் அந்த நிரூபிக்கிறாங்க. அவங்க அவங்க நிரூபிக்கிறாங்க, நாங்கள் இந்த அறியாமையிலே தான் இருக்கிறோம், அவங்க அறியாமை நம்மளை வர சொல்கிறாங்க. ப்ராக்டிக்கலாக பார்க்குறோம். இந்த அறியாமையை வச்சு அதை ஒரு ஆன்மீக நான் அவங்க ஆன்மீக அறிவுன்னு அவன் நினைக்கிறான். இது மாதிரி தாக்கி கண்ணாமுன்னான்னு சொல்கிறதும், கெட்ட வார்த்தையில் சில பேர் திட்டுறதும், இல்லை கெட்ட வார்த்தை திட்டலனா கூட வேறு மாதிரி நக்கல் கிண்டல் அடிக்கிறதும், இதை அவன் அறிவுன்னு நினைத்து கொண்டிருக்கிறான். அதனால் அப்படியா நம்ம ஒன்றுமே சொல்வதற்கு இல்லை. அவர்கள் பார்த்து பரிதாப சரி, இவங்களுக்காக கருணையினால தான் எல்லாம் போயிட்டாங்க. ஐயப்பன் வந்து சபரிமலையில் போய் உட்காந்துட்டார், கொங்கணவர் வந்து ஏழு மலை தாண்டி போயிட்டார். ஏன்னா மக்கள் அறியாமைனால நம்மிடம் தவறு செய்து அவங்க தோஷம் பெற்று விட போனால் அவ்வளவு கருணையினால் போயிட்டாங்க. சமுதாயத்தோடு ஒதுங்கி போயிடுவோம், அங்கே நம்ம கிட்ட வரட்டும் அப்படின்லாம் போயிட்டாங்க. ஆனால் இந்த காலம் அப்படி இல்லை. இருபத்தோராம் நூற்றாண்டு காலம். ஒரு பக்கம் கெட்டு குடிசவரான எல்லாமே நம்ம நடுவீட்டில் வந்து நிற்கிது. நான் வாழ்ந்த காலத்திலே ஒரு சினிமாவுக்கு போனோன்னா அந்த குடும்பம் கிளம்பி அது ஒரு சினிமா தேட்டருக்குன்னு போய் அங்கே டிக்கெட் எடுத்து நல்ல படமான்ட்டு அதை பார்த்துட்டு வந்து அந்த மாதிரி இருக்கும். எப்பயாச்சும் ஒரு வாட்டி போகிற வேலையாக தான் இருக்கும் அப்போல்லாம். இப்போ வந்து நடு ஹாலில் ஒரு நாளைக்கே பத்து சினிமா ஓடிக்கினே இருக்குது, எல்லாரும் உட்காந்து பார்க்குறேன். அந்த அளவுக்கு விஞ்ஞான வளர்ச்சி வந்து விட்டது. அதே போல் ஆன்மீகமும் அப்படி தானே இருக்கும். ஆன்மீகம் வந்து மேல் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் சரியல் சரியல் பட்டாசு வெடிக்கிற மாதிரி இருக்கும், மின்னல் மின்னல் போல் பெரிய பெரிய உண்மைகள்லாம் சர்வசாதாரணமாக வெளிப்பட்டு அது பாண்டு சொல்லிட்டு போயின்னே இருக்கும், தான் கடமை முடிச்சுன்னு போயின்னே இருக்கும். இதில் இவர்களுக்காக பார்த்தா மற்றவங்க கெட்டு போயிடும். மீதி மக்கள் வந்து இவங்க அறியாமை பின்னால் வர சொல்கிறாங்க. அதை வந்து நம்ம விட்டுட்டோம்னா அங்கே போயிடும். போயிட்டு திரும்ப சமயம் மதம் அவனு அவன் என்ன கிரகிச்சானோ அதை வந்து அது நடைமுறைப்படுத்தி அனுபவ சாத்தியமாக கூட ஆகலை. அவன் அகம் பிரம்மாஸ்மி அத்வைதன்னா அத்வைத நிலை எட்டி பிடிச்சிட்டு அந்த பிரச்சாரம் பண்ணனா கூட பரவாயில்ல, அதெல்லாம் இல்லவே இல்லை. யாரோ ஒருத்தர் அகம் பிரம்மா சொன்னார், ஆனால் அத்வைத நிலை எட்டி பிடிச்சா அதனால் அதுதான் சரி, அதனால் நீ வந்து அதெல்லாம் சொல்லக்கூடாது, இப்படி அப்படி போட்டு இப்படி போட்டு வருவோம்.
ஆனால் பிரம்மேந்திர போன்ற மகான்கள்லாம் கூட ரொம்பவும் சஃபர் ஆனாங்க. இந்த பிராமண கமெண்ட்ஸ் எல்லாம் அவர் சதாசிவ பிரம்மேந்திரனுடைய மறு அவதாரம், தத்தாத்திரேயருடைய மறு தான், அதையும் நக்கல் லட்சம்லாம் இருக்கிறான். பிராமின் தான் அவர். ஏன்னா அவர் வர்ணாசிரமம் இல்லைன்றார். அந்த அந்த பாயிண்ட் லைட் லைட்டாக பார்த்துப்போம். பார்த்துனொன்னே ஜாதி இல்லைன்றார். அடி அவர் எது சொன்னாலும் அதை அப்படியே எதிர்த்துட்டு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு நாங்கள் கூட சொல்லிக்கலாம் பொழுது அப்படின்றது. அந்த கமெண்ட் கமெண்ட்ஸ் எல்லாம் நாங்கள் கூட சொல்லிக்கலாம் பொழுது அப்படின்றது. இன்னும் என்னென்னமோ இது இருந்து கொண்டே தான் இருக்கும். ஆனாலும் அதுக்காக பயந்து அவர் பிரச்சாரம் நிறுத்தியிருந்தாரா நான் தோத்துட்ருப்பேன், நானே தேறி இருக்க மாட்டேன். அந்த கூட்டத்தின் நடுவில் உட்காந்து எப்பயாச்சும் ஒரு வாட்டி சொல்லுவார், ரொம்ப படுத்துவாங்க அவங்க, ரொம்ப கிண்டல் அடிப்பாங்க, ரொம்ப இது பண்ணுவாங்க. இருந்தாலும் தொடர்ந்து அவர் விட முழு நம்பிக்கையோடு அவர் பிரச்சனை எனக்கு அது உபயோகப்பட்டுச்சு. வர்ண வர்ணாசிரமத்தை தர்மம்னு நினச்சிருந்த நான் அவர்கிட்ட போய் வர்ணாசிரமெல்லாம் இல்லைன்றது தெரிந்து அதுக்கு பிறகு பயிற்சி செய்தால் நாமும் ஞானம் அடையலாம், சரி இறங்கு சொல்லிட்டு அந்த நிலைகள்லாம் எட்டி பிடிச்சோன்னா இப்போ பார், அவர் இந்த விமர்சனங்களை பொருட்படுத்தாமல் தன் கண்ட சத்தியத்தை அவர் வந்து எடுத்து சொல்ல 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 நான் பயனடைந்தேன், என் போன்று கண்டிப்பாக நிறைய பேர் பயனடைந்திருப்பார்கள். அதுதான் உதாரணமாக கொள்கிறேன். அதனால் அந்த விமர்சனங்கள் இருந்தாலும் லேசாக அதுக்கு ஏதாவது ஒரு லைட்டாக பதில் சொல்கிறது, இல்லைன்னா அதை தூக்கி போட்டுட்டு தொடர்ந்து நான் சென்று கொண்டே இருப்பேன். அதில் அவங்க மேற்கொண்டு அவங்க துன்பம் ஆசிரமம் தான் கொளுத்தினா இதே செப்டம்பர் தான், இது இருபத்தி மூணாந்தேதி வரப்போகுது, மூணாவது வருஷம் முடிய போகுது. அது என்ன செய்யறது, அது என்ன காரணமாக நான் ஆராய்ச்சி செய்யணும். சமந்தராக இருந்த பொழுது கொளுத்துனாங்க கொட்டாய இதில் மதுரையில். அந்த கள்ளழகர் திருமாலிருஞ்சோலை அங்கே தான் தங்கியிருந்தப்போ தான் வந்து கொளுத்துனாங்க. அதுதான் சொல்லி கொண்டே இருக்கிறேன், அந்த ப பழைய கர்மா இருக்கிறது, நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும்னு சொன்னால் கூட இங்கே கொளுத்துவதற்கு வாய்ப்பு இருக்குது ஆனால் அப்படின்னு சொல்லினே இருந்தால் கொளுத்திட்டான் எல்லாத்தையும். அப்போ நான் அந்த மாதிரி தான் எடுத்துக்கொண்டு சரி அது கர்ம வினையை தொடர்ந்து ஒரு எந்த பிரிவில் நாம் யாரோ எந்த சாமியாரோட ஆசிரமத்தை கொளுத்தணுமோ இல்லை தூண்டி விட்டு அமிச்சமோ தெரியல. எல்லாம் சாதாரண பிறவிகள் நிறைய இருக்கும். புத்தருடைய அட்டஜாதி கதையில் பார்த்தீங்கன்னா அவர் கெட்டவனாக இருந்த பிறவி கூட சொல்லுவார். எப்படி கெட்டவனாக இருந்து கெட்டவனாக இருந்து எப்படி திருந்தினார் அதெல்லாம் கூட சொல்லுவார். அந்த அதனால் அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அந்த மாதிரி சம்பந்தர் இதில் இருந்தப்போ கொளுத்துனாங்கன்னு சொன்னால் இந்த பிரிவுலாம் தொடர்ந்து வருகிறது அந்த கர்மா. அது ஒருவருக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொன்னால் வந்து நிரூபித்து காட்டிவிட்டது. அதே போல் தான் இவருடைய இவர்கள் கொடுக்குற தொல்லைகளும் கொடுக்க போகிற தொல்லைகளும் அந்த மாதிரி தான் எடுத்துக்கொள்வேன். அது எந்த பிரிவில் எதனால் சொன்னோமோ அது இவங்க மூலமாக அது வரும், அது நம்ம ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்ட்டு அதை பற்றி கவலைப்படாமல் அவைகளை எதிர்கொண்டு அவைகளை தொடர்ந்து எனக்கு தெரிந்த உண்மைகளை சமுதாயத்துக்கு நான் சொல்லிக்கொண்டே சென்றேன். ஏன்னா எனக்கு முன்னால் வள்ளலாரும் புத்தரும் மகான்கள் எல்லாம் உண்மைகளை உடைத்து சமுதாயத்தை எவ்வளவோ மிரட்டப்பட்டார்கள், எவ்வளோ துன்புற்றார்கள். ஆனாலும் பிடிவாதமாக அவர்கள் உண்மைகளை சொல்லி வைத்ததுனால்தான் எனக்கு உபயோகப்படுகிறது. அதே போல் நானும் பிடிவாதமாக இந்த உண்மைகளை சொல்லிக்கொண்டே இருந்து சென்று விட்டால் அது கண்டிப்பாக எதிர்காலத்தில் மேலும் நல்ல வழியை வந்து எளிதாக்கும், சாதகர்களுக்கு எளிதாக்கி அதில் பயணப்படுபவர்களுக்கு தெளிவுகளை எளிதாக கொடுத்துவிடும். அந்த ஒரு நம்பிக்கையில் தான் இவைகளெல்லாம் சொல்லுகிறேன். அதனால் இதில் Non-brahmin பிராமின் என்ற இதெல்லாம் இந்து சமயத்தில் அவைகள் வந்து அவைகளை ஏற்றி மண்டையில் ஏற்றி விட்டு இப்போ இப்போலாம் யார் ஜாதி பார்க்குறான் அப்படின்றான். யார் ஜாதி பார்க்குறான்றவான் கருவறையை விட்டு அவனை வெளியில் வர சொல்லுன்னா அதை மட்டும் சொல்ல மாட்றான். அப்படி அப்படியே இருக்கட்டும், அப்படி அப்படியே இருக்கட்டும், அந்த ஜாதி எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதெல்லாம் அப்படி அப்படியே வச்சுக்கின்னு அப்படியே யார் ஜாதி பார்க்குறான்ற ஸ்டேட்மெண்ட்டை மட்டும் பரப்பணுன்றான். இந்த எல்லாமே ஒன்றும் சரியா இல்லை. அதனால் அவங்ககிட்டலாம் போய் இதெல்லாம் செய்ய முடியாது. அதனால் நீங்கள் பிராமின் Non-brahmin வித்தியாசத்தில் நீங்கள் மயங்கி திரியக்கூடாது. அதற்காக இதை அடிக்கடி சொல்லுகிறேன். புத்த பகவான் Non-brahmin இவ்வளோ பெரிய நிலையை எட்டி பிடித்திருக்கிறார். அதனால் நாமும் Non-brahmin. அதனால் இதில் பிராமின் நான் பிராமின்ற தாழ்வு மனப்பான்மை எங்கேயுமே வரக்கூடாது. நீங்கள் முயற்சி செய்தால் இந்த நிலைகளை நாம் முயற்சி செய்தால் நாம் இதை எட்டி பிடிக்கலாம். இதற்கு ஜாதி பிறப்பினால் ஜாதி என்பது ஒரு தடை இல்லை. அதில் நீங்கள் தெளிவு பெற வேண்டும். இவர் நிறைய ஆழமாக பதித்து விட்டதினால் என்னை போன்றவர்கள் ஒரு சிலர் தான் இவைகளை உடைக்கிறார்கள். அதனால் அதிகமாக ஒவ்வொரு முறையும் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டியதாக இருக்கிறது. அப்படி சொன்னால்தான் கொஞ்சமாவது அது இருக்கும். அவன் தான் ஒரு வாட்டி சொல்லிட்டோமே அதோட விடு அப்படின்னு சொன்னால் அவன் அதை எப்படி வாஷ் அவுட் பண்ணி அதை எப்படி கிளியர் பண்ணி அதை எப்படி ஒழிச்சணுன்றது அவனுக்கு தெரியும். சமாதானம் இப்போ நான் பாடின அந்த பாடலே ஒரு லட்சம் பாடலே அழிச்சிட்டானுங்களே தமிழ் பாடலில். சம்பந்தனுடைய ஆற்றலுக்கு முன்னால் வேறு எதுவுமே இல்லை. கூலாக அழிச்சானுங்களே. அனல்வாதத்தில் எரியாமல் நின்றுது, புனல்வாதத்தில் நீந்தி வந்தது. பார்த்தா பிராமணருடைய வஞ்சகவாதத்தில் தோச்சா போச்சு. குடு நான் பார்த்துக்கிறேன் எல்லாத்தையும் என்கிட்ட கொண்டான்னு வாங்கி நம்பிக்கை ஏற்படுத்தி அதுக்கு துரோகம் பண்ணி அழிச்சிட்டாங்க. அழிச்சிட்டு நாலாயிரத்தி ஐநூறு பாடல் தான் இருக்குது. இதுக்கு என்ன சொல்கிறது? இதுக்கு யாரும் கேட்கவே மாட்றான், அதை பற்றி பேசவே மாட்றான். அது அப்படியே நடந்தது அப்படியே விட்டுறாத. அவங்களுக்கு சாதகமாக பிராமண சாதகமாக என்னென்ன பேசணுமோ அதை மட்டும் பேசு, அதில் பாதகமாக என்னென்னதோ அதெல்லாம் பேசாத அப்படியே விடு. இப்படி ஒரு கும்பல் நான் பிராமினில் தயாராகி இருக்குது. அவங்க தயாரித்த கும்பல் அது. நம்ம ஒன்று செய்வதற்கில்லை. இதை நினைவுபடுத்தி கொண்டே இருந்தால்தான் சமுதாயத்தில் அந்த நினைவு அடுத்த தலைமுறை தலைமுறைக்கு சென்று இப்படி ஜாதி பிறப்பினால் ஜாதி என்பது ஒரு எந்த விதத்திலுமே ஒரு தடை இல்லை என்ற அறிவு சர்வசாதாரணமாக கிடைக்க வேண்டும் மக்களுக்கு. அது ஒரு ஒரு மேட்டராகவே ஆகக்கூடாது. அந்த அளவுக்கு அதை அதை மக்களிடம் கொண்டு சேர்த்து விட்டால் அதுக்கு பிறகு என்னை போன்றவர்கள் வந்து இது சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கும். அதுக்கு பிறகு கவனமெல்லாம் இதிலேயே தான் இருக்கும். ஒரு தீவை எப்படி தயாரித்து கொள்வது, எப்படி முயற்சி செய்வது, எப்படி அறிஞனாக இருப்பது, இதில் தான் கவனம் செலுத்தும். அந்த ஆரம்பத்திலே முளையிலேயே அதை கிள்ளி விடுகிறார்கள். அந்த வருணாசிரம தர்மம் சொல்லி ஆரம்பத்திலே உனக்கு வந்து என்ட்ரன்ஸ் கேட்லேயே இடம் கிடையாதுன்னு சொல்லி கிள்ளி தூக்கி போட்டோன்னா அதோட வீணாவே போயிடுறான். அது நடைபெறக்கூடாது என்பதுதான் பிரம்மேந்திர குருநாதருடைய எண்ணமும், அந்த மாதிரி நடைபெறக்கூடாது என்றது தான் என்னுடைய எண்ணமும். அதனால் நான் தொடர்ந்து ஒரு வகுப்பிலும் இதை சொல்லி கொண்டு தான் இருக்கிறேன். இப்போதும் நீ உலர்ந்த சருகு போல் ஆகிவிட்டாய். யமதூதர்கள் உன் அண்டையில் வந்திருக்கின்றனர். நீயும் பிரிவதற்கான வாயிலில் நிற்கிறாய். ஆனால் நீயோ செல்லும் வழிக்கு வேண்டிய உணவு ஏதும் தயாரிக்கவில்லை. நீ ஒரு தீவை தயாரித்துக்கொள், விரைவாக முயற்சி செய், அறிஞனாக இரு. உன் மலங்கள் துடைக்கப்பட்டு பாவங்கள் நீங்கியதும் நீ மேலோர் தங்கும் சொர்க்கத்தை அடைவாய். உன் வாழ்க்கை முடியப் போகிறது. யமன் சந்நிதிக்கு நீ வந்துவிட்டாய். வழியிலே தங்கும் இடமும் வேறில்லை. நீயோ செல்லும் வழிக்கு வேண்டிய உணவு எதுவும் தயாரிக்கவில்லை. நீ ஒரு தீவை தயாரித்துக்கொள், விரைவாக முயற்சி செய், அறிஞனாக இரு. உன் மலங்கள் துடைக்கப்பட்டு பாவங்கள் நீங்கியதும் மறுபடி பிறப்பும் மூப்பும் உனக்கில்லை. இவை இன்றைய தம்மபத பாடங்கள். கருத்திலே இவைகளை கொள்ளுங்கள், சிந்தியுங்கள், நடைமுறைப்படுத்தி பயனடையுங்கள்.